நேற்றும் இன்றும் மாறாத ஜீவனுள்ள நல்ல பிதாவே அப்பா, அந்த வேலையில ஏசப்பா அப்பா விவசாயிகளுக்காகப்பா ஜெபிக்க கிருபை செய்ததற்காக தகப்பனே அப்பா அதற்காக நன்றிகளை ஏறெடுக்கிற தகப்பனே ஏசப்பா. பகல் வேலையிலிருந்து அப்பா அந்த மாலை வேலை வரையிலுமாகப்பா அப்பா கிருபை அப்பா எங்களை வழி நடத்தி வந்தீங்க தகப்பனே அப்பா, அதற்காக நன்றி ஸ்தோத்திரம் தகப்பனே அப்பா. அந்த வேலையில தகப்பனே அப்பா ஒவ்வொரு விவசாயிகளுக்காகவும் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அவங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்கிற தகப்பனே அப்பா ஒவ்வொரு விவசாயிகளையும் தகப்பனே நீங்க ஆசீர்வதிங்கப்பா ஏசப்பா. உங்களுக்கு சுகம் பலன் ஜீவனை கொடுங்க தகப்பனே. ஒவ்வொரு நாள் ஏசப்பா உங்களுக்கு ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துங்க ஏசப்பா. அப்பா அவங்கள நீங்க அளவில்லாம ஆசீர்வதிங்க தகப்பனே அப்பா. உங்க குடும்பத்தாரை ஆசீர்வதிங்கப்பா, உங்க வீட்டாரை ஆசீர்வதிங்கப்பா, உங்க மனைவி பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதிங்க தகப்பனே அப்பா. அவங்க கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் தகப்பனே அப்பா ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்கப்பா ஏசப்பா. உங்களுக்கு இருக்கிற எல்லா வறுமை தரித்திரத்தை எல்லாம் நீங்க மாற்றி போடுங்க தகப்பனே ஏசப்பா. வறுமை தரித்திரம் ஏசப்பா, பஞ்சம் ஏசப்பா எல்லாவற்றையும் நீங்க விலக்கி போடுங்கப்பா ஏசப்பா. உங்களை நீங்க ஆசீர்வாதத்தினால நிரம்பி வழிய செய்யுங்க தகப்பனே ஏசப்பா. அதே போல ஏசப்பா அப்பா நீங்க வாக்கு தந்திருக்கிறீங்கப்பா ஏசப்பா. நான் ஏசப்பா நீ ஆசீர்வாதமா இருப்பாயின்னு ஏசப்பா உம்முடைய வார்த்தையின்படியாக அப்பா ஒவ்வொரு ஜனத்தாரையும் நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே அப்பா. ஒவ்வொரு விவசாயிகளையும் ஆசீர்வதிங்கப்பா அப்பா. அவங்க கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் ஏசப்பா ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க தகப்பனே அப்பா. அவங்க கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்கப்பா. அந்த கையின் பிரயாசத்திற்கு ஏற்ற ஒரு பலனை நீங்க கொடுங்கப்பா. ஆசீர்வாதத்தை கட்டளையிடும்படிக்காய் ஜெபிக்கிற தகப்பனே அப்பா. அவங்க விவசாயத்துல அப்பா ஒரு செழிப்பை கட்டளையிடுங்க தகப்பனே அப்பா. எல்லா பிரச்சனைகளையும் மாற்றி போடுங்கப்பா அப்பா. விவசாயம் பாதிக்கிற எல்லா காரியத்தையும் ஏசப்பா நீங்க மாற்றி போடுங்க தகப்பனே அப்பா. விவசாயத்தப்பா நீங்க அளவில்லாம நீங்க ஆசீர்வதிங்கப்பா ஏசப்பா. அதே போல தகப்பனே அப்பா உன் தேவனாகி கர்த்தர் நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலேயும் ஆசீர்வாதம் கட்டளையிடுவார் என்று ஏசப்பா உம்முடைய வார்த்தையின்படியாக ஏசப்பா வேத வார்த்தையின்படி தகப்பனே அப்பா உங்க கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் தகப்பனே அப்பா நீங்க அளவில்லாம ஆசீர்வதிங்க ஏசப்பா. அப்பா மழை என்றும் வெயில் என்றும் பாராமல் அப்பா விவசாயிகள் அப்பா ஒவ்வொரு தேசத்திற்காக உழைக்கிறாங்கப்பா அப்பா. ஜனங்களுடைய உணவுக்காக அவங்க உழைக்கிறாங்க தகப்பனே அப்பா. அவங்க உழைப்பிற்கேற்ற அப்பா ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா. அவங்க கடினப்பட்டு உழைக்கிறாங்க தகப்பனே அப்பா. அங்க வியர்வை சிந்தி உழைக்கிறாங்கப்பா அப்பா. அவங்க உழைப்பிற்கு ஏற்ற ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க தகப்பனே அப்பா. அவங்களுக்கு இருக்கிற எல்லா வறுமை தரித்திரத்தை எல்லாம் மாற்றி போடுங்க. அவங்களுக்கு அனுதினமும் ஏசப்பா உணவு உடைகளை கொடுத்து தகப்பனே அப்பா அவங்கள அனுதினமும் போஷிங்க தகப்பனே அப்பா. நல்ல ஒரு உணவை கொடுங்கப்பா, உடையை கொடுத்து ஏசப்பா அவங்கள நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. அதே போல ஏசப்பா வீட்டின் காரியத்தை எல்லாம் நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. அதே போல ஏசப்பா அவங்களுடைய மரம் செடி கொடிகளை எல்லாம் ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா அவங்களுடைய நெற்பயிர்களை எல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. அப்பா மழையினாலும் வெள்ளப்பெருக்கினாலும் ஏசப்பா எந்த ஒரு இயற்கை சீற்றங்களாலப்பா அவங்களுடைய விவசாயங்கள் தகப்பனே அப்பா அழிந்து போகாத படிக்குப்பா, பாதிக்கப்படாத படிக்கு அப்பா ஒரு ஆசீர்வாதம் மூலம் மழையை தகப்பனே அவங்க தேசங்களை வர்ஷிக்க செய்யுங்க தகப்பனே. அப்பா அழிவுக்கான காரியம் வராத படிக்கு ஏசப்பா ஒரு ஆசீர்வாதமான காரியத்தை தகப்பனே அவங்க வாழ்க்கையில நடப்பீங்கப்பா. ஏசப்பா அவங்க மரம் செடி கொடிகள் அப்பா ஏற்ற நாட்கள் அப்பா நல்ல நல்ல கனிகளையும் ஏசப்பா பயிர்களையும் கொடுத்துப்பா அந்த விவசாயிகள் தகப்பனே அப்பா அறுவடை செய்யும்படிக்கு அப்பா நீங்க கிருபை செய்யுங்க தகப்பனே. ஏசப்பா அதே போலப்பா 100 மடங்கு ஒரு ஆசீர்வாதத்தை அவங்களுக்கு கட்டளையிடுங்க தகப்பனே. அப்பா அங்க விவசாய நிலத்துல இருக்கிற எல்லா சாப கட்டுகளையும் நீங்க விலக்கி போடுங்க தகப்பனே. அப்பா அந்த ஆசீர்வாதத்தினால அந்த நிலத்தை நிரப்புங்க தகப்பனே. அப்பா எந்த ஒரு பூச்சி அரிப்பும் இல்லாம ஏசப்பா அந்த மரம் செடி கொடிகள் அப்பா நல்ல செழிப்போட வளரப்பா, கனிகளை தரப்பா நீங்க கிருபை செய்யுங்க தகப்பனே. அப்பா அங்க விவசாய நிலத்தையெல்லாம் நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசப்பா அங்க அவங்கள நீங்க மனதார ஆசீர்வதிங்கப்பா. அப்பா நல்ல முறையில ஏசப்பா அங்க மரம் செடி கொடிகள் அப்பா கனிகளை கொடுக்க ஏசப்பா நீங்க கிருபை செய்யுங்க தகப்பனே. அப்பா அப்பா நீங்க அளவில்லாம ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா ஒரு செழிப்பை கட்டளையிடுங்க தகப்பனே. அப்பா ஒரு வளர்ச்சியை கட்டளையிடுங்க ஏசப்பா. அப்பா இவ்வளவு நாட்கள் அப்பா விவசாய ஏசப்பா செழிப்பு இல்லாம இருந்திருக்கலாம்ப்பா. இந்த நாட்கள்ல இருந்து ஏசப்பா இந்த விவசாயத்துல தகப்பனே அப்பா ஒரு செழிப்பை நீங்க கட்டளையிடுங்க தகப்பனே. விவசாயிகளுடைய கண்ணீரை நீங்க துடைங்க ஏசப்பா. அப்பா அவங்க கண்ணீரோட இருக்கலாம் ஏசப்பா. விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அவங்க கவலையா இருக்கலாம்ப்பா. அந்த பாதிக்கப்பட்டிருக்கிற எல்லா காரியத்தையும் ஏசப்பா நீங்க விலக்கி போடுங்க தகப்பனே. அவங்க துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி போடுங்க அப்பா. அவங்க கண்ணீருக்கு ஏற்ற ஒரு பலனை நீங்க கொடுங்க தகப்பனே. அப்பா ஒரு ரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா. ஏசப்பா ரட்டிப்பான நன்மையை தருவேன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. அப்பா உம்முடைய வார்த்தையின்படியாக அப்பா ஒரு ரட்டிப்பான நன்மையை நீங்க அந்த விவசாயிகளுக்கு கட்டளையிடுங்க தகப்பனே. அப்பா அவங்கள விவசாய நிலத்தை நீங்க ஆசீர்வதிங்கப்பா. அளவில்லாம நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா உங்க குடும்பத்தையெல்லாம் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. அப்பா உங்க குடும்பத்தை நடத்தக்கூடிய அளவுக்குப்பா உங்களுக்கு போதிய வருமானம் கிடைக்க தகப்பனே அப்பா நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசப்பா அந்த வருமானம் கிடைக்க நீங்க கிருபை செய்யுங்க ஏசப்பா. அப்பா உங்க விவசாய நிலங்களையெல்லாம் நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா உங்க கையின் பிரயாசங்கள்ல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க அப்பா. உங்களுக்கு ஏற்ற ஒரு பலனை நீங்க கொடுங்க தகப்பனே. ஒரு ஆசீர்வாதத்தை நிரம்பி வழி செய்யுங்கப்பா. ஏசப்பா வீட்லயே நீங்க ஆசீர்வதிங்கப்பா. வேலை காரியத்துல ஆசீர்வதிங்க. விவசாய நிலத்தையெல்லாம் ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா ஒவ்வொரு காரியத்திலையும்ப்பா அவங்கள நீங்க அளவில்லாம ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா நீங்க மனதார ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் ஏசப்பா நல்ல ஒரு உணவையும் உடையும் கொடுத்து நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா ஒவ்வொருத்தருடைய வீடுகளையும்ப்பா தரித்திரம் இருக்கலாம் ஏசப்பா, அந்த தரித்திரத்தை எல்லாம் மாற்றி போடுங்கப்பா. அவங்களுக்கு இருக்கிற வறுமையை மாற்றி போடுங்க ஏசப்பா. அவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க தகப்பனே.
ஏசப்பா எல்லா வறுமையை நீங்க மாற்றி போடுங்க தகப்பனே. அப்பா தரித்திரத்தை மாற்றி போடுங்க. அவங்க வீட்டுல ஏசப்பா அளவில்லாம ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா எல்லா பாவ சாப கட்டுகளையும் பா நீங்க முடக்கி போடுங்க தகப்பனே. ஏசப்பா பாவ சாபத்தை எல்லாம் நீங்க முடக்கி போடுங்க தகப்பனே. ஒரு ஆசீர்வாதத்தினால அப்பா அவங்கள நிரம்பி வழி செய்யுங்க ஏசப்பா. உங்களோட கண்ணீரை துடைங்கப்பா. உங்க கண்ணீரை ஏசப்பா நீங்க காணும்படிக்கா ஜெபிக்கிற தகப்பனே. அங்க விவசாயத்தை நீங்க அளவில்லாம ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா செழிக்க செய்யுங்கப்பா. ஒரு செழிப்பை கட்டளையிடுங்க தகப்பனே. வளர்ச்சியை தாங்க ஏசப்பா. அப்பா அவங்கள நீங்க உயர்ந்திருக்க செய்யுங்க ஏசப்பா. அவங்க கணவன் மனைவி பிள்ளைகளை எல்லாம் நீங்க உயர்ந்திருக்க பண்ணுங்க தகப்பனே. அப்பா ஏசப்பா ஒவ்வொருத்தரையும் நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா விவசாய நிலங்களையெல்லாம் நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா அளவில்லாம நீங்க ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்கப்பா. அப்பா அந்த வேலையில ஏசப்பா யார் யார் ஜெபிச்சுட்டு இருக்கிறாங்களப்பா அப்பா அந்த ஒவ்வொரு விவசாயிகளையும் நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா அங்க விவசாயத்துல அவங்க கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும்ப்பா ஆசீர்வாதம் பெருக ஒரு செழிப்பு உண்டாக அப்பா நீங்க கட்டளையிடுங்க தகப்பனே. அப்பா ஒவ்வொரு விவசாயிகளையும் ஏசப்பா நீங்க ஆசீர்வதித்ததற்காக தகப்பனே அப்பா உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஸ்தோத்திரங்கள் தகப்பனே. அப்பா உங்களுடைய வறுமை தரித்திரம் எல்லாம் மாறுவதற்காக அப்பா உமக்கு நன்றிகள் ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிற ஏசப்பா. ஏசப்பா உமக்கு நன்றி ஏசப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.